கறியில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் கார்ன் பவுடரு, 2 டீஸ்பூன் மைதா பவுடரு, கொஞ்சமாக சால்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது கூட்டி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். தண்ணி கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் இந்த அரிசி கழுவி வச்சிருந்தாலும் அதை இதில் போடலாம். வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு வினிகர் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கறி அதில் போட்டுடலாம். பாருங்க, அரிசி முக்கால் பாகம் வெந்துருச்சு. அப்படியே தண்ணி வடிக்கிட்டோம். அதில் இருக்கிற தண்ணி. சட்டி நல்லா சூடாக. இப்போ இந்த ஃப்ரை பண்ண எண்ணெயும் ஊற்றிக்கலாங்க. இந்த ஃப்ரை பண்ண எண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த பூண்டு முதல்ல போடலாம். அப்புறம் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இதை பொடி பட்டுங்க, இதையும் அப்படியே உடச்சி போட்டுக்கலாம். கோஸும் குடமிளகாவும் போட்டுக்கலாம். இந்த கோஸு வந்து பிடிக்காத. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகு பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு, 1/2 டீஸ்பூன் வினிகரு, 1 டீஸ்பூன் soya sauce. இந்த கறியை போட்டுடலாம்.
இந்த ரெசிபி ஃபுல்லாக பார்க்கணுன்னா அண்ணா அம்மா சமையலில் வந்து பாருங்கள்.
இதுக்கு மெயின் பொருள் அஜினமோட்டோ. இது இல்லைன்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் கிடையாது.
மறக்காமல் லைக்கு கமெண்ட்டு போட்டு விடுங்க. Thank you for வாட்சிங்.